கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல் கோழி வளர்க்குறதுல வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து ஈஸியாக வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு சேவல் கோழி தானே, அரிசி தூவி விட்டு போயிட்டால் ஈஸியாக வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இது வந்து நாட்டுக்கோழி கிடையாது. அது பாட்டுக்கு எதனா போட்டு விட்டால் வெளியே சுற்றி சாப்பிட்டு முட்டை போடும், கோழி அறுத்து சாப்பிட்லாம், முட்டை சாப்பிட்லாம் அப்படின்றது மாதிரி. இது வந்து சண்டை சேவல். இந்த சண்டை சேவல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம பாக்ஸர் ரெடி பண்ணுற பாக்ஸரெல்லாம் எந்த அளவுக்கு டயட் இருந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணி எந்த மாதிரியான சாப்பாடு சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி வந்து இந்த சேவலுக்கு வந்து நம்ம கரெக்டான முறையில் நம்ம வந்து தீவனம் ப்ளஸ் வந்து கரெக்டான முறையில் நம்ம அதை பார்த்துக்கினா மட்டும்தான் அது சண்டை போடும், கரெக்டான முறையில் நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும். நீங்கள் வந்து ஏனோ தானோன்னு வளர்த்தீங்கன்னா அது கரெக்டாக பண்ண முடியாது. நீங்கள் வந்து சேவல் கோழி வளர்க்குறவங்களா இருந்தீங்கனாக்கா எவ்வளோ வேலை வாங்கணும் தெரியுங்களா? ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான நம்ம ஒரு வேலைக்கு கூட போயிட்டு வந்துடலாம். இந்த சேவல் கோழிங்களை காலையில் எடுத்தால் தினமும் நம்ம முகம் கழுவுற மாதிரி சேவல் ஃபுல்லாக தண்ணி போட்டு விடணும். அதுக்கப்புறம் வெளியே திருசலில் விடணும், தீவனம் வைக்கணும், பாதாம் பிஸ்தா முட்டை அந்த மாதிரிலாம் வந்து நம்ம செலவு பண்ணி வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து பண்ணால் மட்டும்தான் வந்து அது வந்து சண்டை போடும். அதனால் வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் வந்து நம்மளால் வந்து போகவும் முடியாது. அதேமாரி வெளியூர் அங்கே இங்கேன்னு போகவும் முடியாது. ஏன்னா இந்த கோழிங்களை விட்டுட்டு நம்ம வெளியே போனோன்னா இதுங்களுக்கு தீவனம் வைக்க முடியாது. வீட்டில் இருக்கிறவங்களும் யாரும் ஒழுங்காக பார்த்துக்க மாட்டாங்க. சரியான முறையில் நம்ம பார்த்துக்கலனாலும் சரியாக சண்டை போடாது. ஓகேவா? நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.